Hi friends, welcome to Jaya's Garden. வாங்க, ஒரு முக்கியமான விஷயம் பற்றி நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு ஒரு பிரதர் வந்து கட்டிங்ஸ் கொடுத்து தான் நம்ம வளர்த்தோம். சும்மா ஒரு ஜான் அளவுக்கு கட்டிங்ஸ் அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப மெல்லிசான கட்டிங்ஸ் தான். ஸோ அதை வச்சு ஒரு மாதம் அது வந்து தளிரே வராமல் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து தளிர் வர ஆரம்பிச்சிச்சுங்க. தளிர் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கட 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 கடன்னு வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. வளரும்போது ஒரு 2 மாதம், நான் 2-3 மாதம் வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோங்க. அந்த தளிர் வந்ததுக்கப்புறமும் நல்லா இந்த மாதிரி வளர்கிறதுக்கு நல்லா விட்டுட்டோம். நல்லா ஓரளவு ஸ்ட்ராங்காக ஆனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு 1 மந்தில் மட்டும் 10 நாளைக்கு ஒரு தடவை ப்ரூன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கோங்க. நல்ல ஒரு ஜான் அளவுக்கு ஒரு ஜான் அளவுக்கு ஒவ்வொரு நுனியையும் ப்ரூன் பண்ணிகிட்டே இருந்தோம். அதனுடைய விளைவுகள் தான் நீங்கள் பாருங்கள். ஒன்று தெரியுதா? இந்த இடத்துல மட்டும் 2 இருக்குது. மூணாச்சா, இது ஒன்று நாலாச்சா. நிறைய எங்கெல்லாம் ப்ரூன் பண்ணமோ ப்ரூன் பண்ணக்கூடிய அந்த இடத்துல இருந்து அப்படியே மொட்டுக்கள் தாங்க வராங்க. இங்கேயே ஒரு 2-3 பார்த்தேனே, இந்த இருக்கு, இந்த இருக்கா. அதாவது ப்ரூன் இந்த மல்பெரியை பொறுத்த வரைக்குங்க ப்ரூனிங் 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 தான் ரொம்ப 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 பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓரளவுக்கு ஒரு மாதம் நல்லா வளர விட்டு அதுக்கப்புறம் தளிர்லாம் வந்து இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கட் பண்ணி விட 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 ஒவ்வொரு இடத்துல இருந்து தளிர் வரும்போதெல்லாம் அதிலிருந்து மொட்டுக்கள் வராங்கங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எத்தனை மாதத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி காய்கள் வர ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு மாதம் அவங்க கொடுத்த கட்டிங்ஸ் வந்து அப்படியே தான் நினச்சி வளரலை. ஸோ அந்த ஒரு மாதத்தை நம்ம அப்படி விட்டுறலாம். வளர ஆரம்பித்ததுக்கப்புறம் இது 4வது மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. 4வது மாதத்துல இருந்து நமக்கு இப்போ மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனி ஃப்ரூட்டிங் வருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம அவங்கள நல்லபடியாக வளர்த்து எடுத்துடலாம். அந்த வளர வைக்கிறதுக்கு 1 மந்த்து கவலையோடு காத்திருந்தேங்க. இதில் என்ன அப்படின்னாக்க, விலைக்கு வாங்கினேங்க ஒன்று, ஒரு பாகிஸ்தானி மல்பரி சொல்லி விலைக்கு வாங்கினேன். அது வந்து இவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடியே நான் அது வாங்கியிருந்தேன். பட் அது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, என்ன ஆச்சுன்னே தெரிலங்க. இடத்த மாற்றின உடனே இந்த ஒரு இடத்துல இருந்துச்சுங்க. சரி அந்த பக்கம் ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் பக்கத்தில் வச்சேன். எதுவுமே பண்ணலை. அப்படியே கம்ப்ளீட்டாக இலைகள் ஃபுல்லாக உதிர்ந்துச்சு. அதோடு அது பட்டு போயிடுச்சு. ஆனாலும் இன்னும் நான் பிடுங்கி போடலை. என்ன தான் நடக்குது, ஏதாவது நல்லபடியாக வந்துடாதா அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. என்ன சொல்கிறது, காசு போட்டு வாங்குறதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுது. இந்த மாதிரி ஓசியில் வரதெல்லாம் நல்லா ஆயிடுதுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.